சீனிவாசன் கமாண்டை, உங்களுடைய கமாண்டை நான் படித்து பார்த்தேன். நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்க. இப்போது உங்களுடைய கமெண்டை மறுபடியும் படித்து பார்த்தேன். 2018லேருந்து தொழில் சரியாக அமையலை, வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் போன வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன், பணம் சம்மந்தப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டது, கடன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பண பட்டுவாடா சம்மந்தப்பட்ட கேள்வின்னு வந்துட்டாலே ரெண்டாம் இடத்தை தான் நம்ம ஃபேஸ் பண்ணி பார்க்கணும். அதில் தான் கிரகங்கள் இருந்து தசை நடத்திகிட்ருக்கோம், அல்லது ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்து அந்த கிரகத்தினுடைய தொடர்பில் வேறு ஏதாவது கிரகங்கள் தசை நடத்தினாலுமே பொதுவாகவே வந்து பணம், பொருள் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து ரெண்டாம் இடம்தான் அப்படிங்கிறத நான் ஆழமாக சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுடைய அமைப்பில் நீங்கள் சிம்ம லக்கணம்னு சொல்லியிருக்கீங்க. நான் ஏற்கனவே இந்த ஜாதகத்தை பார்த்தா ராசி சந்தின்ற மாதிரி வந்துச்சு. மறுபடி பஞ்சாங்கத்தில் போய் எடுத்து பார்த்தேன். பஞ்சாங்கத்தில் எடுத்து பார்க்க போனால் நீங்கள் சொன்ன மாதிரி சிம்ம லக்கணம் தான் வருது. சரிங்களா? சாஃப்ட்வேரில் தான் வந்து ராசி சந்தி அப்படிங்கிறது கடக லக்கணம் கடைசி ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படின்றத காட்டுச்சு. ஆனால் அப்படி பார்க்க போனால் உங்களுடைய அந்த கேள்வியை கீழே கேட்டு விட்ருக்கீங்களா, அதுக்கும் கடக லக்கணத்துக்கும் வச்சு பார்க்க போனால் பலன் ஒத்து வரல. ஆனால் சிம்ம லக்கணம் வச்சு பார்க்க அந்த பஞ்சாங்க ரிலேட்டடாக பார்க்கும்போது சிம்ம லக்கணம் தான் வந்துச்சு. அப்போ சிம்ம லக்கணம் ரீதியாக பார்க்க போனால் நடக்கிற தசை இப்போ வந்து உங்களுக்கு வந்து ராகு தசை ஓடிட்டுருக்குது. ராகு கன்னி ராசியில் இருக்கிறாரு. அதாவது சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் போய் ராகு இருக்கிறாரு. ராகு தசை உங்களுக்கு எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2027 ஏப்ரல் மாதம்தான் முடியுது. ஸோ ராகு பொதுவாகவே வந்து ராகு தசைனாலே பணத்தை கொடுக்க மாட்டார் அப்படின்னு நான் சொல்ல வரல. ராகு சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் போய் ராகு இருக்கிறது நல்ல அமைப்பு தான். எப்படின்னா கன்னியா ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி ராசியில் ராகு இருக்கிறது அந்த ஜாதகருக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு பொதுவான விதி உண்டு. ஆனால் அந்த ராகு எப்படி இருக்கணும்? தனிச்சு இருக்கணும். அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகுவோடு சம்மந்தப்படாமல் அந்த புதன் நட்பு வீட்டில் வேற எங்கேயாவது விலகி போய் இருந்தார்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சரிங்களா? ஆனால் இங்கே பார்க்க போனால் இந்த ராகு சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் ராகுவோடு எத்தனை கிரகங்கள் கூடியிருக்காங்க பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் அமாவாசை சந்திரன், சூரியனும் சந்திரனும் கூடி அங்கே இருக்காங்க. சரிங்களா? சூரியனும் சந்திரனும் கூடி அதே மாதிரி தனஸ்தானாதிபதியும் அங்கே தான் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த முழுக்க முழுக்க தேய்பிறை சந்திரனுடைய சேர்க்கை கிட்டத்தட்ட ரெண்டாம் பாவம் டோட்டலாக இருளடைஞ்சு போய் கிடக்கு. ரெண்டாம் பாவாதிபதி அங்கே இருந்தாலுமே எப்படி சொல்கிறது, எந்த விதமான சுபக்கிரகத்தினுடைய தொடர்புமே இல்லாமல் ராகு ரெண்டில் இருக்கிறார். அப்போ இந்த ராகு தசை முடிஞ்சதுக்கு பிறகு வரக்கூடிய தசை குருதசை. குருதசை தான் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது, ஓரளவுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் பொருளாதாரத்தை தரக்கூடிய அமைப்பில் அவர் இருக்கிறார். குருன்னு வந்துட்டாலே பணம் சம்மந்தப்பட்டது தான். அதுக்கடுத்து உங்களுடைய கேள்வி என்ன கேட்டிருக்கீங்க, எதுவுமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வேலை எப்படி அமையும்? பணம் வரக்கூடிய அமைப்பு சாதகத்தில் இருந்தால் தான் வேலை அமையும். வேலையை மட்டும் பார்த்துட்டு எனக்கு சம்பளமே வேண்டாம் அப்படின்னு யாராவது நம்ம வருவோமா? வரமாட்டோங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவுடைய திசையில் இப்போது சந்திர புத்தி ஓடிட்டுருக்கு. இன்னும் ஒரு புத்தி செவ்வாய் புத்தி முடியணும். செவ்வாவுமே வந்து உங்களுக்கு வந்து 4, 9 கூடிய பாக்கியாதிபதி பார்த்தீங்களா? சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் எப்பேற்பட்ட கரகம், அவருவே நீச்சம் அடைகிறது வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லைல்ல. நீசனுக்கு வீடு கொடுத்த கரகம், நீச கரகம் வந்து நீசனுக்கு வீடு கொடுத்தவன் சந்திரன். அந்த சந்திரனும் பாருங்கள் ராகுவோட கூடி பலவீனம் அடைந்தார். அப்போ கிட்டத்தட்ட செவ்வாய்க்கு அப்படின்னு ஒரு பெரிய பவரும் கிடைக்கல. அப்போ நீங்கள் என்ன நீங்கள் கேட்டிருக்கீங்க, என்ன வேலை அமையும்னு கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கு தொழில் எந்த தொழில் சரியாக அமையவில்லை. அதாவது உங்களுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய தசை குருதசைங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி சொந்த தொழில் தான் பார்ப்பீங்க, எழுதி வச்சுக்கோங்க. என்ன காரணத்துக்காண்டி சொல்லுதேன் அப்படின்னா, லக்கண ரீதியாக யோகமான கிரகங்கள் வரும்பொழுது ஒரு மனிதன் அரசு சம்பந்தப்பட்ட அரசு சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறாங்க, இல்லை சொந்த தொழில். ஆனால் உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட துறையில் போய் வேலை பார்க்குறதுக்கு உண்டான அமைப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா அரசு வேலைக்கு 11ஆம் பாவமும் 11ஆம் பாவ அதிபதியும் 9ஆம் பாவமும் தனி வலிமையோடு இருக்கணும். உங்களுக்கு 9ஆம் பாவாதிபதி பலவீனமாக இருக்கிறாரு. அதற்கு நிகராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டில் குரு ஆட்சி பலம் பெற்று நல்லாவே இருக்கிறாரு. கொஞ்ச காலம் பொறுத்துக்கோங்க. இந்த 2027, ஆமாம் 2027 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குருதசை ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? நல்ல இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. குருதசை ஆரம்பித்த உடனே டபார்னு கொட்டிடாது. குருதசை ஆரம்பித்து அப்படி மெல்ல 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 லைஃப் ரன் ஆகும், சரிங்களா? சொந்த தொழில் ஏதாவது ஒரு தொழில் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் வருவீங்க. மெயினாக சொந்த தொழில் பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பு சம்மந்தப்பட்டது, ஸ்வீட்டு ஸ்டால் சம்மந்தப்பட்டது, சரிங்களா? ஹோட்டல் தொழில் சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் குருவோட திசையில் 5ஆம் வீட்டே இருக்கிறாரு. அப்போ 5ஆம் வீட்டில் இருக்கும்பொழுது லக்கணத்துக்கும் ராசிக்கும் 2ஆம் இடத்தை யார் கம்பேர் பண்ணுறா அப்படிங்கிறதையும் நீங்கள் நம்ம பார்த்தோம்னா, சிம்ம லக்கணத்துக்கு 2ஆம் வீட்டில் 4 கிரகங்கள் சம்மந்தப்படுறாங்க. அதே மாதிரி லக்கணத்துக்கு 10ஆம் வீட்டை யார் பார்க்கான்னு பார்த்தா எந்த கிரகமும் சிம்ம லக்கணத்துக்கு 10ஆம் வீட்டை எந்த கிரகமும் தொடர்பு கொள்ளலை. லக்கணத்துக்கு 2ஆம் வீட்டை 4 கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்காங்க. ராசிக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்காரு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ராசிக்கு 10ஆம் வீட்டை, அதாவது கன்னி ராசியில் பிறந்திருக்கீங்க, 10ஆம் வீட்டை குரு பார்க்காரு, லக்கணத்துக்கு யோகாதிபதியாக இருக்கிறாரு. சரிங்களா? லக்கணத்துக்கு 2ஆம் வீட்டில் விரையாதிபதி சம்மந்தப்படுறாரு, சூரியன் சம்மந்தப்படுறாரு, புதனும் சம்மந்தப்படுறாரு. கிட்டத்தட்ட ஜோதிட தொழில் மாதிரி தாங்க உங்கள் ஜாதகத்தில் வருது. ஜோதிட ஏன்னா ராசிக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்காரா? அதாவது வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் ஒன்று வருது. ஜோதிடம்தான் நம்ம சொல்லிட முடியாது. அதாவது ஜோதிடத்திலே வந்து ஜாதகம் பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, அடுத்து இன்னும் கைரேகை பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, அப்புறம் ஆருடம் பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? இதை மாதிரி அதாவது சைடாக இப்படிப்பட்ட தொழிலையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா ராசிக்கு 10ஆம் வீட்டை குரு பார்த்து லக்கணத்துக்கு 5 கூடிய கிரகமாகவும் வருது. ஆனால் நல்லாவும் இருக்க போகிறீங்க குரு தசையில். எதுக்காண்டி இந்த ஜோதிட தொழில்னு சொல்கிறோம்னா, ஏன்னா 2ஆம் வீட்டில் போய் உங்களுக்கு இத்தனை கிரகம் சம்மந்தப்படுது. அதே மாதிரி 2ஆம் வீட்டு அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பாவக்கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கிறதுனால, பொதுவாக சொல்கிறேன் நான், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மதிப்பை குறைச்சி சொல்லலை. 2ஆம் வீடு பாதிக்கப்படாமல் இருந்தால் நல்ல வருமானம், பாதிக்கப்பட்டாலே கொஞ்சம் என்ன சொல்கிறது, 2ஆம் நம்பர் தொழில்னு சொல்லுவாங்கல்ல. ஆனாலும் தசை சிம்ம லக்கணத்துக்கு 5 கூடிய தசை நல்ல தசை தான். 2ஆம் நம்பர் தொழிலில் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வருவீங்க. இதான் மேட்ரு, புரியுதுங்களா? அது என்ன தொழில் எப்போ உங்களுக்கு கை கொடுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2027க்கு பிறகு தான். 2027 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு தான் குருதசை ஆரம்பிக்க போது. குருதசை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழியுங்க. ஸோ 2028க்கு பிறகு, 28 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு தான் ஒரு 11 மாதம் 9 மாதமாவது குறைஞ்சது ஆகுமாங்க. அதான் ஒரு வருஷம். ஒரு வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு அந்த குரு எந்த மாதிரியான தொழிலை உங்களை உட்கார வைப்பார் அப்படிங்கிறத அழகாக காட்டி கொடுத்துரும். ஆனால் அதிகபட்சமாக குரு ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால லக்கணத்துக்கு 2ஆம் வீட்டை இத்தனை கிரகங்கள் கூடி கும்மி அடிக்கிறதுனால நீங்கள் பெரும்பகுதி 2ஆம் நம்பர் தொழிலில், ஆனால் நல்ல நிலைமையில அது ஒரு என்ன சொல்கிறது, 4 பேர் மதிக்கிற மாதிரி இருக்கீங்க. ஆனால் தொழில் 2ஆம் நம்பர் தொழில், புரியுதுங்களா? இப்படி தான் உங்களுக்கு இந்த குருதசை கொண்டுட்டு போக போகுது. குருதசைக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசையும் பாருங்கள். சுக்கிரனுடைய பார்வையில் தன்னுடைய நண்பருடைய சுபக்கிரகம் தான் சுக்கிரன். ஆனால் அந்த சுக்கிரனுடைய பார்வையில் சனி 7ஆம் வீட்டில் போய் ஜம்முன்னு இருக்கிறாரு. சரிங்களா? அதனால் சனி தசையும் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு 96ஆ டேட் ஆஃப் பர்த்து இப்போ 2006, 2012, 2025, 23, 30 வயசு பிறந்துச்சு. ஆமாம், 33 வயசுக்கு மேலே லைஃப் லாங் உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது அப்படின்னு பெரிய மோசமான ஜாதகமாக இல்லை, நல்ல ஜாதகம் தான். இப்போ தற்கால கிரகநிலை தற்கால நேரம் அப்படின்னு எடுத்து பார்க்க போனால் உங்களுக்கு ராகு திசை மோசமான திசையாக இருக்குது. ராசிக்கு 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 10ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளலை. லக்கணத்துக்கு 2ஆம் வீட்டு அதிபதி புதன் 10ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளலை. ராசிக்கு 10ஆம் வீட்டை லக்கணத்துக்கு 5 கூடிய தொடர்பு கொள்கிறாரு. அப்போது ராசிக்கு 2ஆம் வீட்டை வேறு யார்? ராசிக்கு 2ஆம் வீட்டை செவ்வாய் பார்க்காரு. சரிங்களா? நீச செவ்வாய் பார்க்காரு. அதைத்தான் நான் சொன்னேன். கொஞ்சம் அதாவது கீழ்நிலையான தொழில், அதான் 2ஆம் நம்பர் தொழில் அப்படின்னு வந்தாச்சு நம்ம. ஆனால் நடக்கிற தசை குரு தசை. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி அமைப்புகளில் தாங்க ஜோதிடர் உள்ளே வராங்க. இந்த மாதிரி கிரகநிலை இருக்கிறவங்களுக்கு தான் ஜோதிடர் நான் ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிடம்னா நீங்கள் வந்து உடனே கணித ஜோதிடர் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கே போகக்கூடாது. உங்களுடைய நேர காலம் வரும்பொழுது அதற்கு தகுந்தாற் போல் ஒரு ஜோதிடராக உங்களை கொண்டு போகும். சரிங்களா? ஜோதிடர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஜோதிடத்தை மட்டுமே கணக்கில் கொண்டு வரக்கூடாது. எதுக்காண்டி ஜோதிடம் நான் சொல்கிறேன் கேட்டிங்க அப்படின்னா, சிம்ம லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகமும் இந்த குரு தான். அவரே 5ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்று இருக்கிறாரு. இந்த மறைபொருள் சாஸ்திர அறிவு, நுண்ணுணர்வு இதெல்லாமே அவர் கொண்டு வருவார். என்ன இந்த புதன் மட்டும் 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த புதன் மட்டும் இந்த வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்பு இருந்தார் அப்படின்னா நீங்கள் 100க்கு 100% ஜோசியராக தான் நீங்கள் தொழில் பார்ப்பீங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அதுவும் கணித ஜோதிடராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் குரு தசையில் வந்து நீங்கள் கணித ஜோதிடராக இருக்க மாட்டீங்க. ஸோ இந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறை, மாந்திரீகம், மாயாஜாலம், மேஜிக்கு, இந்த ஸ்கூலில் போய் மேஜிக் பண்ணுறது, அதான் அந்த மாதிரி அமைப்புகளில் தான் உங்களுக்கு தொழில் வரும். அதே மாதிரி சீட்டு, சிட்பண்டு, சரிங்களா, இந்த மாதிரி அமைப்புலையும் உங்களுக்கு குருதசை கை கொடுக்கும். 2027க்கு பிறகு தான் குருதசை ஆரம்பிக்கு. குருதசை ஆரம்பித்து 11 மாதமாவது கழியணும். அதுக்கப்புறம் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஓகேவா? நன்றி. வாழ்க வளமுடன்.